வணக்கம். என்னோட கேன்சர் ட்ரீட்மெண்ட்டை பற்றி நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். இப்போ தொடர்ந்து சொல்லணும். இந்த தடவை நான் 3வது மாதம் செக்கப்புக்கு வந்திருக்கேன். ரத்த டெஸ்ட்டு கொடுத்துட்டு இப்போ தான் வந்து உட்காந்துருக்கேன். இனிமேல் 2 மணி நேரம் கழித்து ரிசல்ட் வரும். இனிமேல் தான் நான் டாக்டரை பார்க்கணும். எனக்கு வந்து டெஸ்ட்டுலாம் முடிஞ்சு டாக்டர் வந்து பயாப்சி எடுக்க சொன்னாங்க. பயாப்சி எடுக்கும்போது சின்ன அந்த இடத்துல மதத்து போகிற ஊசியை போட்டு அந்த மூஞ்சை மறைச்சிட்டு சின்ன நீடில் வச்சு எடுத்து அதுக்கப்புறம் பயாப்சி பண்ணாங்க. அதனால அது ஒன்றும் பயம் இல்லை. எல்லா ரிசல்ட்டும் வந்ததுக்கப்புறம் டாக்டர் வந்து ஃபுல் சிடி எடுக்க சொன்னாங்க. ஃபுல் சிடியும் எடுத்தோம். அதுக்கப்புறம் ரிசல்ட்டை பார்த்துட்டு டாக்டர் சொன்னாங்க, உங்களுக்கு வந்து எனக்கு வந்து அந்த ரிசல்ட்டில் என்ன போட்டுருச்சுன்னா 1B stage 1B. ஆனால் அந்த வகை தான் கொஞ்சம் கூடுதல், Her2 பாசிட்டிவ்னு எனக்கு ஒன்று. அந்த அந்த வகை இருந்தால் ட்ரீட்மெண்ட் வந்து அதிகமாக இருக்குமா. டாக்டர் சொன்னதே என்னதுன்னா, உங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் வந்து ரொம்ப காலம் பண்ண வேண்டியிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. கிட்டத்தட்ட 1.5 வருஷம். கீமோ ஸ்டேஜ் வந்து கம்மி தான். 8 எனக்கு எழுதி கொடுத்துட்டாங்க எல்லாமே. 8 ஹீமோ, அதுக்கப்புறம் ஒரு ட்ரெஸ்டூமாப்னு ஒரு டார்கெட் தெரபி, அது வந்து 18 தெரபி எழுதி கொடுத்துருந்தாங்க. அந்த ஹீமோ 4 ஹீமோ போட்டதுக்கப்புறம் அந்த ட்ரெஸ்டுமாப் டார்கெட் தெரபியை தொடங்கிடுவாங்களாம். தொடங்கி 4 ஹீமோக்கு அந்த ப்ளஸ் அந்த ட்ரெஸ்டுமாப்பு அது ஏற்றுவாங்க. அதுக்கப்புறம் ஹீமோ முடிஞ்சதுக்கப்புறம் ரேடியேஷன் கொடு, ஆப்ரேஷன் ப்ளஸ் ரேடியேஷன். அதுக்கப்புறம் தான் எனக்கு அந்த 14 டார்கெட் தெரபி. அந்த டார்கெட் தெரபி எதுக்கு கொடுக்காங்கன்னா, இந்த Her2 பாசிட்டிவ்க்கு வந்து இந்த இலக்கு சிகிச்சைங்கிற அந்த டார்கெட் தெரபி வந்து நல்லா வேலை செய்யணும். ஆனால் மருந்தோட விலை ரொம்ப கூட. இதுக்கு வந்து எங்களுக்கு காப்பீட்டு திட்டம் அதெல்லாம் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால இந்த ட்ரெஸ்டுமாப்பு டார்கெட் தெரபி தான் ஏற்றணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, நாங்கள் வீட்டில் போய் இது பண்ணிவிட்டு வாரோம் அப்படின்னு சொல்லிட்டோம். அவங்க ஒரு சீட் மாதிரி கொடுத்துட்டாங்க. அது என்ன, எனக்கு என்னென்ன சிகிச்சை பண்ணணும், எனக்கு என்ன வகை வந்திருக்கு, என்ன செய்யணும், அதுக்கு என்னென்ன சிகிச்சை பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லாமே எழுதி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு திரும்ப ஒரு கார்த்திகை மாதம் கார்த்திகை தீபத்தன்னைக்கு வந்து என்னோடய ஃபஸ்ட்டு கீமோதெரபி போட்டுக்கலாம் அப்படிங்கிற முடிவோடு நான் ஆஸ்பத்திரிக்கு வந்தேன்.
அன்னைக்கு ஃபஸ்ட்டு கீமோதெரபி அன்னைக்கு எனக்கு என்னெல்லாம் பலவிதமான சிந்தனை, எனக்கு நம்மளுக்கு என்ன செய்ய போகுது, என்ன செய்ய போகிறாங்க அப்படின்ட்டு. எனக்கு ஏற்கனவே இந்த HER2 பாசிட்டிவ்ங்கிறதும் நிறையா டார்கெட் தெரபி இருக்குங்கிறதும், நம்மளுக்கு என்ன செய்யும், நம்ம இந்த தெரப்பிலாம் முடியும் போது நம்ம எப்படி இருப்போம் அப்படிலாம் நினச்சி வந்து எனக்கு ரொம்ப மன கஷ்டமாக இருந்துச்சு. இதை எப்படி சமாளிக்க போகிறோம் அப்படின்னு நினச்சேன். எங்கள் வீட்டில் எல்லாருமே எனக்கு ஹெல்ப்பாக இருந்தாங்க. எனக்கு 2 மருமகன், பிள்ளைங்க, அவங்க என் மகா வீட்டில் தான் நான் இருந்து ட்ரீட்மெண்ட் பண்ணேன். இந்த கீமோதெரபி முடிஞ்சு அவங்களோட மகளோட மாமியார் அந்த அளவுக்கு என்னை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அங்கே ஒரு மகளோட நாத்தனார், அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு. அவள் தான் எனக்கு கீமோதெரபிக்கு அப்புறம் அந்த அந்த ரேடியேஷன் ஃபுல்லாகவுமே அந்த பொண்ணு என் கூட தான் வந்தாள். என்னோடய கேன்சர் பயணத்தில் இவ்வளோ பேர் என்னோட வந்தாங்க.